محمد يا ربي صل عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: من اصطبح كل يوم تمرات أجوى لم يضره سم ولا سحر ذلك اليوم إلى الليل. رواه البخاري. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பலத்தை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். பேரித்தம்பலத்திலே மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. எலும்பை வலுவாக்கும், நரம்புடைய பலகீனத்தை நீக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். தினசரி இந்த பேரித்தம்பலம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தால் நம்முடைய கசடுகள், நஜீசுகள் சரியான முறையில அது வெளியாகிவிடும் என்றெல்லாம் ஹதீஸில நமக்கு சொல்லப்படுகிறது. அதுல அஜ்வான் ஒரு பேர் சம்பளம் இருக்கு. அதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் காலையில குல்ல யௌமின் தமராத்தி, சில பழங்களை யார் சாப்பிடுகிறார்களோ, லம் யருஹு சும்முன், அவர்களுக்கு எந்த விஷக்கடியுமே தீண்டாது. விஷம் தீண்டினாலும் விஷம் ஏற்படாது. இந்த பழத்தை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்னு சொன்னா விஷக்கடி ஏற்பட்டாலும் விஷச்சந்துகள் கடித்தாலும் லம் யலுர்ருஹு, எந்த இடையூறையும் அளிக்காது. வலா சிகரும், சூனியம் செய்தாலும் சூனியம் அளிக்காது. அல்ல எவ்வளவு பெரியதை வச்சிருக்கான். விஷத்தையும் அகற்றி விட்டுரும். சிகர் சூரியன் யாரு செஞ்சாலும் அந்த சூரியனும் பலிக்காது. தாலிக்கல் எவ்வளவு இளந்தை, அந்த காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டா இரவு வரைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு சஹாபி அறிவிக்கிறாங்க, வகால கைருஹு சபுவ தமராத்தி, இந்த அஜ்வா பேரிச்சம்பழத்தை யார் வெறும் வயிற்றுல காலையில 7 பழம் சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் ஏற்படாது என்று இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவா பேரிச்சம்பழத்தை அது இந்த பெண்களுக்கு பிரசவ வலி இருக்கு, அதை இலகுவாகும், சுகப்பிரசவமாகும். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அந்த கருவுன்றதுல இருந்து பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு என்ன செய்ய, சுகப்பிரசவம் ஏற்படும். நம்ம பார்க்கிறோம் அல்லாஹ் சூரத்துல் மரியம்ல மரியம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். எப்படி? வகாலத்து யா லைத்தனி மித்து கபுல ஹாதா வகுந்து நசியம் மன்சியா. வலின்னா எங்க வலி, உங்க வலி இல்லை, நமக்கு அந்த அனுபவம் தெரியாது. பெண்களுக்கு தான் தெரியும் பிரசவ வலி எப்படிப்பட்டது. அதான் பிரசவம், பிற சவம், அது மௌத்துல ஒரு அவ்வளவு பெரிய கல்வி. அதான் என்ன சொல்றாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம், நான் இது ஏற்படுறதுக்கு முன்னாடி, இந்த வலி எனக்கு ஏற்படுவதற்கு முன்னாடி நான் மௌத்தா போயிருக்க கூடாதா? அப்படின்னா மரண வலி எப்படிப்பட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படிப்பட்ட வலி? மரண வலி. யாரையும் கூப்பிட முடியாது. ஏன்னா ஆண் இல்லாமல் குழந்தை பெற்றார்கள், திருமணம் முடியாமல் குழந்தை பெற்றார்கள், யாரையும் உதவிக்கு கூப்பிட முடியாது, ஓரத்துல போயிட்டாங்க. அல்லாவும் போக சொல்லிட்டான், போங்க அப்படின்னு சொல்லி இப்ப வந்துட்டாங்க. அந்த வலியை பார்த்துட்டு அல்லாட்ட கதறாங்க, யா அல்லாஹ், இந்த வலி வர்றதுக்கு முன்னாடியே என்னை மௌத்தாக்கி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி வர பொழுது அல்லாஹ் சொன்னான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிறாங்க, வலா தஹ்சனி, நீ கவலைப்படாதம்மா, நீ கவலைப்படாத, அல்லாஹ் உனக்கு இலகுவாக்குவான்னு சொல்லி அந்த சூரத்து மரியம்ல வரிசை அல்லாஹ் சொல்லுகிறான். வஹுஸ்ஸி இலைக்கி பிஜிதிஇன் நஹ்லதி, பேரிச்சம்பழம் இருக்குல்ல மரம், அந்த மரத்தினுடைய கிளையை அல்லது அடிப்பாகத்தை என்ன பிடித்து உன் பக்கம் இழுத்து, எப்படி அழகான வார்த்தையை பாருங்க. அல்லாஹ் குச்சி எடுத்து அடிங்கன்னு சொல்லல. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சொல்லும் போது உன் குச்சி இருக்கு, நீ எது வேணாலும் சரி, குச்சி வலது கையில வச்சிருந்தாங்க, அது என்னன்னு கேட்டாங்க, குர்ஆன் சொல்லுகிறது, நீ குச்சி எடுத்துக்கலாம் இதாகுச்சு. கீழே கிடக்கிற குச்சி எடுத்து அடிச்சா பழம் விழுகும்னு அல்லாஹ் சொல்லல. இங்க பாருங்க எவ்வளவு அல்லாஹ் அழகா சொல்லுவான். குச்சி இடைக்கி பிஜிதின் நகுலத்தி, அந்த பேரிச்சம்பழத்தை அந்த கிளையை பிடிச்சி ஓ பக்கமா இழு, அந்த குழந்தை பிரசவம் சுகம் பிரசவமாக ஆகுவதற்கு அல்லாஹ் வழியை சொல்லிக் கொடுக்குறான். குச்சி எடுத்து அடிச்சிடாத, அடிச்சா ஒண்ணு உனக்கு கையிதான் வேலை செய்யும், புடிச்சு நீ இழுத்தா குழந்தை வெளியாகும். அல்ல அதுக்கு ஐடியா சொன்னோம். அப்ப வகுசி இலைக்கு ஜிதியின் நகலத்தி, நீ அந்த பேரிச்சம்பழத்தினுடைய இதை இழு. துசாகித்து அலைகி ருத்தபஞ்சனியா, பழுத்த பழங்களை அது உனக்கு உதிர்க்கும். வேணா பழுத்த பழங்களை அப்படியே உன் மேல உதிர்க்கும் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், ஃபகுலி, அந்த பழுத்த பழத்தை செங்காய்ன்னு அல்லாஹ் சொல்லுவாங்க. இங்க அழகே அந்த வார்த்தையை அல்லாஹ் உபயோகிக்கிறார். ருத்தபன் ஜன்னியா, நல்ல பழுத்த பழங்களை, பழுத்த பழம் தான் அப்படியே இழுத்தோம்னா அப்படியே கொட்டும், காய் கொட்டாது. அத ஃபகுலி, அதை நீ சாப்பிடு. வஷ்ரபி, உனக்கு பக்கத்திலேயே தண்ணி ஓடுது, அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடு, தண்ணியை குடி, குழந்தை வெளியாகும். வகர்ரி ஐனா, உனக்கு கண் குளிர்ச்சி ஏற்படும், உனக்கு நிம்மதி ஏற்படும், உனக்கு சந்தோஷம் ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அது மாதிரி பழத்தை குடிச்சு இழுத்தாங்க, சாப்பிட்டாங்க, அப்படி கொட்டுச்சு அந்த பழத்தை கனிய, அந்த கனிந்த பழத்தை சாப்பிட்டாங்க, குழந்தை என்ன தண்ணியை குடிச்சாங்க, குழந்தை பிறந்துருச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்துட்டாங்க. அது பின்னாடி வரலாறு நிறைய. இங்க அந்த பேரிச்சம்பழத்திற்கு சுகப்பிரசவத்தை உண்டாக்கக்கூடிய வழி அந்த ஏன்னா பேரிச்சம்பழத்துல அல்லாஹ் இருக்கு. அதை சாப்பிட்டா நம்மளுடைய மலமும் கஷ்டப்படாம வெளியாகும். அந்த குழந்தை எப்படி வெளியாகிறதோ அதே போல நம்மளுடைய கசடுகள், நம்மளுடைய மலமும் சரியான முறையிலே வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. நிறைய என்ன இந்த இதுல இந்த பழத்தினுடைய இதை பற்றி சொல்லப்படுகிறது. இன்னும் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவித்த ஹதீஸ் சொல்றாங்க, அல் அஜ்வத்து மினல் ஜன்னத்தி. நமக்கு தெரியும், மக்காவுக்கு போனவங்களுக்கு தெரியும், அரபு நாடுகளுக்கு போன தெரியும், அஜ்வாங்கிறது விலை உயர்ந்த பழம். ஆனா பழம் பாருங்க, பார்த்தா பெரும் பெரும் பழமா இருக்கும். ரெண்டு பழத்தை சாப்பிட்டா பசி நின்றுடும். சஹாபாக்கள் எப்படி போர் செஞ்சாங்க, பழத்தை சாப்பிட்டு போர் செஞ்சாங்க. அவ்வளவு பெரிய பழம், பசியை அடக்கக்கூடிய தன்மை இந்த பேரிச்சம்பழத்துல இருக்கு. பெரும் பழமெல்லாம் இருக்கு. ஆனா இந்த அஜ்வாங்கிறதுக்கு சும்மா இந்த இவ்வளவு தண்ணி தான் இருக்கு, கருப்பு நிறம் இந்த இவ்வளவு தண்ணி தான் இருக்கு. எல்லா பழமும் கீழே கொட்டி வச்சிருப்பாங்க சாக்குல. ஆனா இந்த அஜ்வா மட்டும் கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கும். எவ்வளவு பழம் வேணாலும் மதீனாவுல அள்ளி அள்ளி சாப்பிடலாம், இந்த அஜ்வா மட்டும் அப்படியே இதுக்குள்ள இருக்கு. ஏன்னா விலை உயர்ந்தது, கண்ணியமானது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் அஜ்வாத்து மினல் ஜன்னத்தி, சொர்க்கத்துல உள்ள பழமா இந்த அஜ்வாங்கிற பழம் மட்டும் சொர்க்கத்துல உள்ள பழம். வஃபீஹா ஷிஃபாஉ மினஸ் சம்மி, மின சும்மி, அதாவது இது வந்து விஷக்கடிகளுக்கு இந்த அஜ்வா ஷிஃபாவை தரும். ஷிஃபானா நோய் நிவாரணையை தரும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்து ஒரு வாக்கியத்தில் சொல்றாங்க, வல் ஹம்அத்த மினல் மன்னி. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு மண்ணு சல்வா கேட்டான்ல, அந்த மண்ணு காளான், பொரித்த காளான், பொரித்த கோழி, அந்த மினல் மன்னி, அந்த கமோத்துங்கிறது நம்ம இன்னைக்கு சாப்பிடக்கூடிய காளான் இருக்குல்ல, மினல் மன்னி, மண்ணுல இருந்து அந்த காளான் இருக்குங்கிறது மாவுஹா ஷிஃபாஉ லில் ஐன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எவ்வளவு அருமையான ஹதீஸ்ல சொல்றாங்க. அந்த சாப்பிடக்கூடிய மண்ணிலிருந்து உண்டாகக்கூடிய அந்த காளானுடைய நீர் இருக்குகிறத அது கண் வியாதிகளை நீக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்.